Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, cricket தான், கப்பு ஜெயிச்சிட்டோம், ஜாலி தான். எஸ், ரொம்ப வருஷம் கழிச்சு ஜெயிச்சது, மெமரபிள் மூமெண்ட். ரைட், நிறையா விஷயங்கள் பேசியாச்சு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ், செகண்ட் இன்னிங்ஸ் பேசியாச்சு. ரோஹித் சர்மா போஸ்ட் மேட்ச்சில் என்ன பேசினாருன்னு நான் போட்டிருக்கேன். காமெண்ட்ரியில் கேட்டார் இயன் பிஷப்பு. அதே மாதிரி விராட் கோலி மேன் ஆஃப் the மேட்சும் போட்டாச்சு. இப்போ என்ன பேச போகிற, அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? மேட்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னு ஒன்று இருக்கும், லாங் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். எல்லா மீடியாவும் சேர்ந்து ரோஹித் சர்மா கேட்ட கேள்விக்கு அவர் இங்கிலீஷில் பதில் சொன்னார். அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். புரிஞ்சவங்களுக்கு ஓகே, புரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லணும். குரூப்பில் டூப்புங்கிறவர் 500 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு சேனல் வளர்ச்சிக்கு. Thank you so much குரூப்பில் டூப்பு. அண்ட் உங்களோட DP, again I'm telling you, I'm ஜம்முன்னு இருக்கு உங்கள் டிபி ஒளிஞ்சிருந்து பார்க்குறது. Very nice. Thank you once again for your support. And friends, fans, viewers, நீங்களும் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக், டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, thanks அமுக்குன்னா 40 ருபீஸ் தான் மினிமம். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. கிரிக்கெட்டுக்குன்னு நிறைய இருக்குது பேசுறதுக்கு. 5 டெஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியாவுக்கு போகுது இந்தியா, டிஎன்பிஎல் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது, ஒலிம்பிக் வேறு வரப்போகுது, நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணீங்களோ உங்கள் பேரை அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப்பை உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலர், ஆரஞ்சு கலரில் டேக் ஒன்று கொடுப்பாங்க, தேங்க்ஸ்ன்னு. Right, thank you once again குரூப்பில் டூ விஷயத்துக்கு போகலாமா? போஸ்ட் மேட்ச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்னாச்சுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கேள்வி, ஒரு ஃபேக்டர் ரோஹித், ஒரு ஃபேக்டர் சொல்லுங்கள் which made you champion. அப்புறம் இந்த ட்ராஃபியை கிஃப்டாக கொடுத்துருக்கீங்க ரோஹல் டிராவிடுக்கு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்கள் அப்படின்னாரு. எடுத்தோடனே ஒருத்தர் அவர் சொன்னார், டிராவிட், ரோஹித் சொன்னார், டிராவிட் ஒரு டிசர்வ் this. 25 வருஷமாக இந்தியாவுக்காக அவ்வளோ சர்வீஸ் கொடுத்துருக்காரு. எந்த லெவலில் கொடுத்தாலும் முகம் சுளிக்காமல் he will do his job. And எங்கள் எல்லாத்தோட அவருக்கு தான் அந்த கப்பு ரொம்ப டிசர்விங்க. அவரோட கபோர்டில் ஒரே ஒரு கப்பு மிஸ்ஸிங்னா அது இந்த கப்பு தான். அது ஜெயிச்சு கொடுத்துட்டோம். எங்கள் ஹோல் டீமே ரொம்ப சந்தோஷம் அவருக்காக ஜெயிச்சதில். நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ அனிமேட்டடாக, சந்தோஷமாக, எக்ஸைட்டடாக இருந்தார் கிரவுண்டில். ஏன்னோ அந்த மாதிரி நான் பார்த்ததில் அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. அதில் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னாரு. அப்புறம் அந்த இது கேட்டார் இல்லையா, ஒரு ஃபேக்டர் சொல்லு எதனால் ஜெயிச்சேன்னு. ஒரு சிங்கிள் ஃபேக்டர் என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லாமே கலெக்டிவ் எஃபெக்ட்டு. அதுவும் இல்லாமல் லாஸ்ட் 5 ஓவரில் நாங்கள் பேனில் தான் இருந்தோம். 5 ஓவரில் 30 ரன் என்னமோ தான் வேணும். மேட்ச் போயிடுச்சுன்னு நினச்சோம். பட் அவங்ககிட்ட ரொம்ப நல்ல பேட்ஸ்மேன் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். பட் ஹார்திக்கோட விக்கெட் ஆண்ட்ரூ கிளாசன் அவுட் பண்ணது தான் ரொம்ப க்ரூஷியல் அது விக்கெட்டு. அதே மாதிரி மில்லரோட கேட்சை சூரியகுமார் யாதவ் பவுண்டரி லைனில் பிடிச்சதும் very very important game changing moment. And Bumrah and Arshdeep Singh நல்லா அட்டாக் bowling போட்டாங்க. அப்படி இருந்தாலும் அடுத்த 5 ஓவரில் நிறைய ரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃப் ஸ்டேஜில் நாங்கள் பிஹைண்டில் இருந்தோம். அப்போ தான் கொஞ்சம் கவலையாக இருந்தது. அக்ஷரோட பேட்டிங் ஆகட்டும், விராத்தோட ரன்ஸ் ஆகட்டும், எல்லாமே இதில் க்ரூஷியல். ஒன் ஃபேக்டர் கிடையாது. எப்போ பால் தூக்கி பும்ராட்ட போட்டாலும் அவர் ஒரு மேஜிக் பண்ணிடுவார். அதே மாதிரி தான் நேற்று மேஜிக் பண்ணார். I am lucky to have players like this team இந்தியாவில் அப்படின்னு பெருமையாக பேசினார். ஸோ அடுத்தவங்க ஒருத்தன் கேட்டாங்க, இவ்வளவோ க்ளோரி, நீ க்ளோரியும் டிசப்பாயின்மெண்ட்டும் பார்த்துட்டோம் உன் கேரியரில். 2007 வேர்ல்ட் கப்பாக இருக்கட்டும், one day international world cup இப்போ முடிஞ்சு போன final, one day international 2011 world cup ஜெயிச்சிங்க, ஆனால் அதில் நீ டீமில் இல்லை. 2013 சாம்பியன்ஸ் ட்ராஃபி, இப்போ வச்சிருக்க ஒரு கப்பு பக்கத்தில், இது எல்லாத்துல எது உன்னோட கிரேட்டஸ்ட் மூமெண்ட்? அது மடங்குறானா, எது உன்னோட கிரேட்டஸ்ட் மூமெண்ட் சொல்லுன்னாரு. அவர் சொன்னார், திஸ் கொஞ்ச நேரம் யோசிச்சார், this has to be the greatest moment, இதுதான் எனக்கு கிரேட்டஸ்ட் மூமெண்ட்டாக தோணுது. Because டெஸ்பரேட்டாக இருந்தோம் நாங்கள் கப்பு ஜெயிக்கிறதுக்கு, இத்தனை வருஷமாக கப்பு ஜெயிக்க முடியலன்னு. And all the run I score, நான் ஸ்கோர் பண்ண ரன்னெல்லாம் அஃப்கோர்ஸ் it matters, but நான் ஸ்டாட்ஸ் ஆள் கிடையாது, ஸ்டாட்ஸ் எப்போதுமே நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன். எத்தனை மேட்ச் நம்ம இந்தியாக்காக ஜெயித்தோம் அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் அதை தான் I look forward to. அப்புறம் ஆனஸ்ட்லி ஒரு குழந்தை மாதிரி பேசினாருங்க. அவர் சொன்னார், ஆனஸ்ட்லி I don't know இதுதான் பெஸ்ட் மூமெண்ட்டா, கப்பு நெக்ஸ்ட் இருக்குது என் பக்கத்தில், இதுதான் பெஸ்ட் மூமெண்ட்டாக எனக்கு சொல்ல தெரியல. ஒன் ஆஃப் the greatest மூமெண்ட்னா one of the greatest and best moment சொல்லலாம் பல பெஸ்ட் மூமெண்ட்டில். Specially Klaasen and Miller, they took it on. கேமை கை விட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க. கியூடிகே குவிட்டன் டிகாக்கும் ஸ்டார்டிங்கில் ரொம்ப நல்லா ஸ்டார்ட் வேறு கொடுத்துட்டு போயிட்டாரு. அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா எப்போ வேணால் பவுன்ஸ் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். But message was loud and clear. என் பாய்ஸ்ட்டை நான் சொன்னேன், the bar until the last ball is bowled, game not over. நான் எப்போதும் சொல்கிறது தான், பிக்சர் அபி பாக்கி மேரே தோஸ்துன்ற மாதிரி தான். லாஸ்ட் பால் வரைக்கும் ஃபைட் பண்ணுங்க. My job வந்து to make players to believe, பிளேயர்ஸை believe பண்ண வைக்கணும். எஸ், நம்மளால் முடியும், we can do it. Run வருதோ வரலையோ, விக்கெட் உழுதோ இல்லையோ, fight until the last moment. இதுதான் ஒன்றே ஒரு விஷயம் நான் த்ரூ அவுட் சொல்லிட்டு இருந்தேன். அதை எல்லோரும் நல்லா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அண்ட் கீப் ஃபைட்டிங்னா அந்த 15 ஓவருக்கு அப்புறம் 5 ஓவரில் 30 ரன்னு, 30 பாலில் 30 ரன்னு, இது ஃபைனல் வேறு, இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இனிமேல் கிடைக்காது. Give everything you have. உன் பாடி உள்ள என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே எஃபர்ட்டை போடுங்க, மைண்டு பாடி சோல் எல்லாத்தையுமே போடுங்க இந்த மேட்ச் என்னன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்க. That is the reason நாங்கள் ஜெயிச்சதுக்குன்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், வெஸ்ட் இண்டீஸில் நீங்கள் விளையாண்ட மேட்ச் 5 மேட்ச் நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணீங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டீங்க, அது எதனால? கண்டிஷன் அப்படி டிமாண்ட் பண்ணிச்சா, இல்லை ஸ்கோர் போர்டு ப்ரெஷர் ஆகும் சேஸ் ஆகிறதுக்காக அப்படி பண்ணீங்களா, என்ன உங்கள் கருத்து, ஏன் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஃபைனலில் பண்ணேன்னு கேட்டாங்க. அண்ட் ரோஹித் ஷர்மா சொன்னார், நானும் இதே தான் இப்போ பார்த்தாலும் சொல்லுவேன். அவரும் சொன்னார், I am believer of big big கேமில் ரன்ஸ் ஆன் the board, அதுதான் நான் எப்போதும் விரும்புவேன், என் மைண்ட் அப்படி தான் ஒர்க் அவுட் ஆகும்னார் Rohit Sharma. Runs on the board crucial match, knock out மேட்ச்சில் அதுதான் ஹெல்ப் பண்ணும். அண்ட் not necessary டீமில் இருக்கிற அத்தனை பேர் அதை ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. But as a captain I took the decision, அந்த முடிவை நான் தான் எடுக்கணும். And no matter pitch how it behaves, pitch எப்படி பிஹேவ் பண்ணுதோ இல்லையோ, நாங்கள் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுவோம். அண்ட் என்கிட்ட டேலண்டட் bowler இருக்காங்க, we will try and defend the ஸ்கோர்னு N mind சொல்லிகிட்டே இருந்தது. அதனால தான் நாங்கள் பேட்டிங் எடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டுன்னாரு. ரிசல்ட் எங்களுக்கு ஃபேவராக வரலன்னா கூட, சப்போஸ் நாங்கள் இந்த மேட்ச் தோத்துருந்தா கூட நான் என் டெசிஷனை மாற்றிருக்க மாட்டேன், பேட்டிங் ஃபஸ்ட்டு தான் நான் பேக்கப் பண்ணியிருப்பேன். சரி, என்னோடய முடிவு அது, batting first. So that is why நாங்கள் பேட்டிங் ஃபஸ்ட்டு பண்ணோம். And batting throughout 40 overs pitch அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணிச்சு. அண்ட் அவ்வளோ grip இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த grip இல்லை செகண்ட் இன்னிங்ஸில். அதனால தான் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ரன் நிறைய அடித்தார் கிளாஸன்லாம். But sun was beating, heavy sun வேறு படுது, அதனால் பிச்சு ஹார்ட் ஆகிட்டே போயிட்டு இருந்தது. கிராஸ் வேறு இல்லை பிச்சில் கிராஸ் இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் பால் மூவ்மெண்ட் இருக்காது. லுக் ட்ரையராக வருது பிச்சு. லாட் ஆஃப் ரோலிங் வாட்டர் போட்டிருப்பாங்க, அது ரோல் பண்ணுவாங்க பிச்சு மேட்சுக்கு முன்னாடி எவ்வளோ தண்ணி வேணுமோ போட்டு ரோல் பண்ணி அந்த மாய்ச்சர் உள்ளே இறங்கும். அதை சொல்கிறாரு, நிறையா rolling water must have gone inside, அதனால தான் அவ்வளோ ஹார்ட் ஆகிடுச்சு பிச்சு. தொட்டு பார்த்தாலே டொக்கு டொக்குன்னு சவுண்டு வந்தது. அண்ட் வெரி கிளியர் அப்போயே நான் என் மைண்டில் Put the runs on the board and defend it, what make ஒன்னா நடந்தாலும் சரின்னு அந்த டெசிஷன் எடுத்திருந்தாங்க. அப்புறம் முக்கியமாக ஒரு கேள்வி கேட்டார். விராட் கோலி ரிட்டையர் ஆகிட்டார், லுக்கிங் பேக் his journey, அவரோட பயணம் உங்களுக்கு நல்லா தெரியும். You seen ups and downs, அவர் கூடயே நீ விளையாடி இருக்க, அவரோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் பார்த்துருக்க, how you look at it, அதை பற்றி என்ன நினைக்கிறார் சொல்லுன்னாரு. சொன்னார், is a champion player without a doubt, எல்லாருக்குமே தெரியும் அது. நமக்கு இந்தியாவுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. Some point everyone has to say good bye to the game இல்லையா? சிரிச்சிட்டே சொன்னார், சம் பாயிண்ட்டுக்கு குட் பை சொல்லி தான் ஆகணும். கோலி வந்து வெரி கிளியர், டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டாரு இது தான் லாஸ்ட்டுன்னு. அண்ட் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரியும். But I am happy for him and batted in the finals எதிர்பார்த்தபடியே, like he did always. The quality has, அவர்கிட்ட இருக்கிற batting quality, big game player, big match பிளேயர்னு சும்மா ஒன்றும் அவருக்கு டேக் கொடுக்கல. He will come குட்னு எனக்கு நல்லா தெரியும். எப்போ we wanted he came, the day we wanted the most he perform the way he did, அந்த வே we expected. அந்த 76 ரன் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ஆயிருக்கும்னு, ஆல் அவுட் கூட ஆயிருந்திருப்போம். And looking at his career I'm very happy. Is one வேர்டில் சொல்லணும்னா champion player and nice way to sign off. And right, பார்ப்போம் போவோம்னு. இது T20யில் தான் ரிட்டையர் ஆயிருக்கு. இது நான் சொல்கிறது டெஸ்ட் மேட்ச்லாம் விளையாடுறாரு. கண்டிப்பாக 5 டெஸ்ட் மேட்ச் இருக்குது இப்போ ஆஸ்திரேலியாவில். மிச்சல் ஸ்டார்க்கு, ஹேசல்வுட்டு, பேட் குமின்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்காங்க. நேத்தன் லயன் இவங்களை விளையாடுறதுக்கு. அதனால ஜிம்பாபே டூரு, பங்களாதேஷ் டூர்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஜிம்பாபே டூரை பற்றி நிறைய பேர் பேசணுங்க, பேசுகிறேன். இப்போ தான் இப்போ முடிஞ்சு போச்சு இல்லையா வேர்ல்டு கப்பு. டீம் செலக்ட் பண்ணி கில்லு தான் கேப்டன். அதை பற்றிலாம் நான் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். ரைட், இப்போதைக்கு இது ரோஹித் சர்மா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன பேசுனான்னு சொல்லிட்டேன். நீங்கள் இதில் எந்த விஷயம் பிடிச்சிருந்தது அவர் சொன்னதை சொல்லுங்கள். இதில் என்னோடய ஒப்பீனியனும் என்னோடய வியூ எதுவுமே இல்லை. அவர் சொன்னதை நான் அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். ரைட், அண்ட் பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண குரூப்பில் டுப்பு thanks once again. ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.